ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கே தெரியாமல் ஒரு நபர் உன்னை நீண்ட நாட்களாக விரும்பி கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று முழுமையாக கேட்டு தெரிந்து கொள் தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் பலரின் மீது அதீத அன்பு வைத்து விட்டாய். ஆனால் இதுவரை ஒரு அன்பும் உனக்கு திரும்ப கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கின்றாய். ஆனால் ஒரு உண்மையான அன்பு இப்பொழுது வரை உன்னை விரும்பி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை உன்னிடத்தில் வெளிப்படுத்ததான் இல்லை. இது நாள் வரையும் அவர் உன்னிடத்தில் அதை வெளிப்படுத்த முயலவில்லை. ஆனால் அந்த அன்பு உண்மையானது, பரிசுத்தமானது. அவர் உன் அருகிலேயே இருந்து கொண்டு அவரின் மனதில் உள்ளதை உன்னிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கின்றார். அவர் நிச்சயமாக கூடிய விரைவில் உன்னிடத்தில் அவர் மனதில் உள்ள அனைத்தையுமே கூறப்போகின்றார். அப்பொழுது நீயே வாயடைத்து போகப் போகின்றாய். ஏனென்றால் உனக்கும் அவரை பிடிக்கும். ஆனால் உன் மனதிற்கு அவருக்கு என்னை பிடிக்குமா என்ற சந்தேகம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் அவருக்கும் உன்னை பிடித்திருக்கின்றது தங்கமே. நிச்சயமாக அவரே வந்து உன்னிடத்தில் பேசுவார். உன்னுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கப் போகின்றது. வெறுமை நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது என்று வருத்தப்பட்ட நீ பசுமை நிறைந்த வாழ்க்கையாக மாறப்போகின்றது. உன் மனது எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கின்றது. அதற்காக உன்னுடைய செவிகளை நீ ஒரு நாளும் திறந்து வைக்காதே தங்கமே. உன் மனதில் எப்பொழுதும் நான் அதிர்ஷ்டசாலி அல்ல என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கின்றது. உனக்கு அந்த எண்ணம் தொடர்ந்து உன்னை பேச வைக்க தூண்டுகின்றது. அது கடந்த காலத்தின்படியே உன்னை எப்பொழுதும் வழிநடத்துகின்றது. உன் எதிர்காலத்தை அறிந்தவன் நான். உன் மனதில் சலசலப்புகளுக்கு ஏன் அடிபணிகின்றாய்? உன்னுடைய எதிர்காலத்தை முற்றிலும் நிர்ணயிக்கப் போவனும் நான் தான். என் அன்பு தங்கமே, என்னை முருகா என்று அழைத்து விட்டாய். உன்னை நான் எப்படி உன் போக்கில் விடுவேன்? உன் வாழ்வின் பல அற்புதங்களையும் மாற்றங்களையும் நடைபெற இருக்கின்றது. உன் அப்பா முருகனின் வார்த்தையாக இதை கேட்டுக்கொள். உன் மனதில் என் நாமத்தை உரைக்க சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. உன்னுடைய கடந்த சால துரதிர்ஷ்டங்கள் அனைத்துமே எதிர்கால அதிர்ஷ்டங்களாக மாறப்போகின்றது. கடந்த காலத்தில் நீ இழந்த அத்தனை உறவுகளை காட்டிலும் எதிர்காலத்தில் ஒரு சிறப்பான உறவு உன்னுடைய வாழ்க்கை துணையாக உனக்கு கிடைக்கப் போகின்றது.
தானாகவே உன்னிடத்தில் வந்து அவர் மனதில் உள்ள அனைத்தையுமே கூறி உன்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தப் போகின்றார். நீயும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தபடி இருக்கப் போகின்றாய். பயப்படாமல் கலங்காமல் தைரியமாக இரு தங்கமே. உன்னை வழி நடத்துபவன் நான். நான் உனக்காக இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலை கொள்கின்றாய்? எதை நினைத்தும் கலக்கம் கொள்ளாதே. ஓம் முருகா.